Praise the Lord. இத்தாலியைச் சேர்ந்த லியானார்டோ டாவின்சி என்ற ஓவியர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையோடு தொடர்புடைய படங்கள் பலவற்றை வரைந்தார். அப்போது அவர் வரைய விரும்பிய படம் பஸ்கா பண்டிகைக்கு எருசலேம் தேவாலயம் சென்ற இயேசுவின் சிறு குடும்பத்தை. யோசேப்பு, மரியாள், 12 வயதுடைய சிறு பாலகன் இவைகளில் அவர் யோசேப்பு மரியாளின் உருவத்தை வரைந்துவிட்டு தான் விரும்பிய இயேசு பாலனின் முகத்தை மட்டும் வரையாமல் அந்த இடத்தில் சிறிய வட்டம் போட்டுவிட்டு அதை அப்படியே விட்டுவிட்டார். அதற்கான அழகிய முகத்தை பள்ளிகள், பூங்காக்களில் விளையாடும் சிறுவர்களிடம் அநேக நாள் தேடினார். ஒரு ஞாயிறு அன்று தூய பேதுரு ஆலய பாடற்குழுவில் இருந்த ஒரு சிறுவனின் முகம் பிடித்து போகவே அவனை தன் வீட்டிற்கு அழைத்து சென்று இயேசுவின் முகத்தை வரைந்து முடித்தார். அந்த அழகிய முகத்திற்காகவே அந்த படம் நல்ல விலைக்கு போயிற்று. அவர் வரைந்த கடைசி படம் பெரிய வியாழனன்று நடந்த திருவிருந்து படம். இயேசு கிறிஸ்து உட்பட அனைத்து உருவங்களையும் வரைந்துவிட்டு யூதாஸ் காரியோத்து முகத்தை மட்டும் தேடி தேடி அலைந்தார். பல சிறைச்சாலைகளில் இருந்த திருடர்கள், கொலைக்காரர்கள், கொள்ளைக்காரர்கள் முகம் கூட இவருக்கு திருப்தியாயில்லை. ஒரு நாள் நள்ளிரவில் ஒரு திருடன் அவரை மிரட்டி கை கடிகாரம், பணம் இவைகளை பிடுங்கிக் கொண்டான். அவன் முகத்தை விளக்கொளியில் பார்த்தார். அந்த முகம் அவருக்கு வேண்டிய யூதாஸ் காரியோத்தின் முகம் போலவே இருந்தது. அதிக பணம் தருவதாக கூறி அவனை வீட்டுக்கு அழைத்து சென்று அப்படத்தை வரைந்து முடித்தார். வரைந்து கொண்டே, லியானார்டோ டாவின்சி, இதற்கு முன்னால் உன்னை எங்கேயோ பார்த்தது போல் உள்ளது என சொன்னார். அவனும் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, 10 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆலயத்திலிருந்து என்னை அழைத்து சென்று இயேசுவின் முகத்தை வரைந்து முடித்தீர்கள், எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது என்றான். ஓவியரும் நீ சொன்னது சரி என்று அந்த ஓவியத்தை எடுத்து காட்டினார். பார்த்தாயா என் மகனே, அன்று உன் முகம் இயேசுவின் முகத்தை வரைய ஒரு மாதிரியாய் அமைந்தது. இன்றோ யூதாஸ் காரியோத்தின் முகத்தை வரைவதற்கு மாதிரியாக அமைந்து விட்டது என்று மிகவும் வேதனையோடு கூறினார். அவன் தன்னில் ஏற்பட்ட மாற்றத்தை எண்ணி வேதனைப்பட்டான்.
எனக்கருமையானவர்களே, ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்த போது காயீனின் முகநாடி வேறுபட்டது. சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று ஸ்திரீகள் பாடின பொழுது சவுல் எரிச்சலடைந்து தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். ஆனால் மோசே சாட்சி பலகைகளை வாங்கி கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்கின போது அவன் முகம் பிரகாசமடைந்தது. இயேசுவின் முகம் சூரியனைப் போல பிரகாசமாயிருந்தது. எரிச்சல், கோபம், மன்னிக்க முடியாத கசப்புகள் உங்கள் மனதை இருளடைய செய்கிறதா? கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம் என கேட்டு தெய்வீக பிரசன்னத்தில் நிரம்பி பிரகாசமடைவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.